மனிதம் எண்பத்தி எட்டு எயிட்டி எயிட் தன்னார்வ நிறுவனமும் தென்மராட்சி வலய கல்வி அலுவலகமும் இணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி இறுதி நாள் நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய முன்னாள் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய கிருபாகரன் சார் அவர்களே மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தர இருக்கின்ற எங்களுடைய தற்போதைய வலய கல்வி பணிப்பாளர் அவர் அவர்களே, அத்தோடு இங்கே எங்களோடு இணைந்திருக்கின்ற எங்களுடைய தென்மராட்சி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் தேவதாசன் சார் அவர்களே மற்றும் மனிதம் எண்பத்தெட்டு நிறுவனத்தின் இணைப்பாளர்களே, ஆசிரியர்களே, முன்னாள் விரிவுரையாளர் அவர்களே மற்றும் பெற்றோர்களே, மாணவர்களே, ஆசிரியர்களே அனைவருக்கும் எங்களுடைய மனம் என்னுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மனிதம் எயிட்டி எயிட் நிறுவனத்தினால் எங்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தலைமைத்துவ பயிற்சி, இதை மனிதம் எயிட்டி எயிட் நிறுவனத்தினரால் இங்கே எங்கள் பாடசாலையிலே நான் நினைக்கிறேன் தென்மராட்சியிலே இரண்டாவது பாடசாலையாக, முதலிலே அவர்கள் மந்துவில் ஸ்ரீபாரதி வித்தியாலயத்திலே இந்த தலைமைத்துவ பயிற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். இரண்டாவதாக மதிப்புக்குரிய விரிவுரையாளர் திரு கபிலன் சார் அவர்களுடைய தலைமையின் கீழ் எமது பாடசாலையில் அந்த பயிற்சி நெறியை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார் வழங்கி கொண்டிருந்தார்கள். இன்று அந்த பயிற்சி நெறியை எமது மாணவர்கள் நிறைவு செய்து அதற்கான சான்றிதழ்களை பெற இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த பயிற்சி நெறியை, தலைமைத்துவ பயிற்சி நெறியை எமது பாடசாலைக்கு ஒதுக்கி தருவதில் அல்லது எமது பாடசாலைக்கு கிடைக்க செய்வதில் முக்கிய பங்கு வகித்தவர் எங்களுடைய முன்னாள் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய கிருபாகரன் சார் அவர்கள். அவர் என் அவர் எல்லா விதத்திலுமே எங்கள் பாடசாலை மீது மிகுந்த ஒரு பற்றும் அன்பும் கொண்டவர். பல்வேறு இந்த பாட இப்பொழுது நாங்கள் நிற்கிற இந்த கட்டடமும் கூட அவருடைய ஒரு முயற்சியால் தான் நமது பாடசாலைக்கு கிடைத்தது. அதற்காக அவர் மேல் இடங்களிலே விவாதித்து விவாதித்து கொள்ள வேண்டி கூட இருந்ததை நான் கண்டேன், நேரடியாக கண்டேன். வந்த உடனேயும் அவர் இந்த கட்டடத்தை பார்ப்போம் என்று என்னிடம் கேட்டார். பொறுங்க சார், அதுதான் நாங்கள் நிகழ்ச்சி வைக்க போகிறோம், அப்புறம் பாருங்கன்னு சொல்லித்தான் கூட்டிக் கொண்டு வந்தேன். அவ்வாறு மதிப்புக்குரிய கிருபாகரன் சார் அவர்கள் எங்கள் பாடசாலை மீது மிகுந்த அன்பும் ஆதரவும் கொண்டவர்.
எங்களுடைய பாடசாலைக்கான பல்வேறு தேவைப்பாடுகளை அவர் நிறைவு செய்து செய்தவர். அதே போல இந்த மனிதம் பயிற்சி நெறி எங்கள் பாடசாலைக்கு உண்மையிலேயே நான் சொல்லுவேன், இந்த தலைமைத்துவ பயிற்சி நெறி மனிதம் நிறுவனத்தினால் எயிட்டி எயிட் நிறுவனத்தினால் நடத்தப்படுகின்ற இந்த பயிற்சி நெறி எங்களுக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று தான் நான் சொல்வேன். இந்த நேரத்திலே முக்கியமாக கபிலன் சார், இது ரெண்டையும் எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிற திரு குஜந்தன் அவர்கள் மற்றும் எங்களுடைய ஹெச்என்பி சாவகச்சேரி முகாமையாளர் வடிவழகன் ரைட் வடிவழகன் அவர்கள் இரண்டு பேருமே எங்களோடு தொடர்பிலே இருந்து தொடர்ந்து தொடர்பிலே இருந்து இந்த பயிற்சி நெறியை எமது மாணவர்களுக்கு வழங்கி முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் பாடசாலை சமூகம் சார்பில் முதற்கண் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இந்த பயிற்சி நெறி ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இந்த திரு விரிவுரையாளர் திரு கபிலன் அவர்கள் மிகுந்த ஒரு, நான் நினைக்கிறேன், அந்த லெஜண்ட் என்று சொல்வார்கள், லிவிங் லெஜண்ட், வாழ்கின்ற ஒரு நிகழ்காலம், புராணம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு பொறுமை, என்னிடம் கூட அவ்வளவு பொறுமை இல்லை. நான் அப்படி ஒரு பொறுமைசாலியை கண்டதும் இல்லை. அவ்வளவு பொறுமையாக இந்த பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகள் போல வைத்து அரவணைத்து ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சில வேளை நான் பேசினால் கூட அவர் என்னை முழிச்சு பார்ப்பார், என்ன இந்த பிள்ளைகளை பேசுது அப்படின்னு சொல்லி. அப்படியான ஒரு அருமையான மனிதர். ஒரு வர இதில் இன்னொரு விஷயம் நான் நினைக்கிறேன், அவர் இந்த எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து செயலமர்வுக்கிட்ட வந்திருக்கிறார். அவர் கொடுப்பனவு எதுவும் பெற்றுக்கொண்டதாக என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை. நான் நினைக்கிறேன் அவர் அது இலவசமாகத்தான் வழங்கி கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த செலவில் தான் இதை வழங்கி, மனிதம் எயிட்டி எயிட் நிறுவனம் அவங்க பெரிய ஆக்கள், பெரிய தொப்பான ஆக்கள்லாம் இருக்கு, நாங்கள் கொடுப்பினோம், கொடுக்கக்கூடிய வசதியெல்லாம் இருக்கவைக்கு. ஆனால் கபிலன் சாருடைய மனப்பாங்கு, அவர் அவ்வாறான ஒரு மனப்பாங்கிலே இருக்கிற ஒரு அற்புதமான மனிதர். அதான் நான் சொன்ன இந்த லிவிங் லெஜண்ட் என்று சொல்றது. நாங்கள் ராமரை சொல்லுவோம், ராமரையோ அல்லது கிருஷ்ணரையோ சொல்லுவோம், அதெல்லாம் நாங்கள் கண்ணால் காணாதாக்கள். நிஜத்தில் நாங்கள் காண்கிறவர்கள் தான், காணக்கூடியவர்கள் தான் லிவிங் லெஜண்ட். அப்போ அப்படியான ஒரு மனிதர். நான் புகழ்ச்சிக்காக சொல்லலை, என்னுடைய ஒப்சர்வேஷன் இதுதான், அதுக்காக சொல்கிறேன். அதே போல் அப்போ அந்த எனக்கு இது இந்த இந்த பயிற்சி நெறியின் அவசியம் என்னென்றால், அதை நான் ஒரு விளக்கம் சொல்ல முடியும். எங்களுடைய மாணவர்களுக்கு இந்த சமூகத்திலே தாங்கள் நின்று நிலைத்து ஒரு காரியத்தை செய்வதற்கு இந்த பாடசாலையிலே நான் எதிர்நோக்கிய சவால்களில் ஒன்று அது. அது இன்றைக்கும் நாங்கள் அதை சவால்களாக, அஹ், சவாலாகத்தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அப்ப, அஹ், மாணவர்களை சுயமாக தலைமை தாங்க வைக்கிற இன்றைக்கு இந்த ரெண்டு இங்கே இவங்களை பிள்ளைகள் அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நேற்றையிலிருந்து பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். புயல்நேசன் ஆசிரியருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நேற்றையிலிருந்தே அவர் இவர்களுக்கு பயிற்சி, அவர்கள் தலைமைத்துவ பயிற்சியை பெற்று பெற்றுக்கொண்டிருந்தாலும் அவர்களுக்குரிய பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம், அதை சீரும் சிறப்புமாக செய்வதற்கு. அப்போ அதே போல மனிதம் எயிட்டி எயிட் இந்த தலைமைத்துவ பயிற்சி என்பது எங்களுக்கு ஒரு கொடை என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் இந்த பிள்ளைகளை நாளைய சமூகத்தில் உத்தியோகம் பார்க்குறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. அவன் சுயமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளக்கூடிய தலைமைத்துவ பயிற்சி எங்கே தான் அப்ப நல்ல இப்ப இந்த அவை இந்த ஆர்டிகைகள் இருக்கிறது. அதிலே நானும் காலமே சில ஆர்டிகைகளை பார்த்தேன். அதிலே இந்த சமூகத்திலே இப்போ எதிர்நோக்கி கொண்டிருக்கிற பிரச்சனைகளை இனங்கண்டு கபிலன் சாரும் பிள்ளைகளுமாக இனங்கண்டு அவர்கள் இந்த ஆர்டிகையை வெளிப்படுத்த இருக்கிறார்கள். அதை நீங்கள் நேர பார்த்தா தான் அதன் அர்த்தம் புரியும். அப்போ அவ்வாறு இந்த பிள்ளைகளை இந்த சமூகத்துக்கு ஏற்ற தலைவர்களாக மாற்றி வைக்க வேண்டியது எங்கள் அனைவரதும் கடமை, முக்கியமான ஒரு கடமை. ஆகவே அந்த ஆகவே இந்த தலைமைத்துவ பயிற்சியை இந்த எங்கள் பாடசாலையிலே நிகழ்த்துவது. அப்ப நான் எது திரும்பவும் கேட்டேன், மதிப்புக்குரிய கு-, குசந்தன் அவர்களிடம், குஜந்தன் அவர்களிடம் கேட்டேன், இன்னும் ஒரு ஆஃபர் தாங்க அப்படி என்று. அவர் மறுத்து விட்டார். இன்னொரு, இன்னொரு அணிக்கு செய்தாங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் வேறு ஸ்கூலுக்கு போக போகிறோம் என்று. இல்லை, அது எல்லா பிள்ளைகளும் அதை அனுபவிக்க வேண்டும், அது உண்மை. ஆஹ், அவ்வளவுத்துக்கு நான் கேட்டதுக்குரிய காரணம் இது இந்த தேவைப்பாட்டை மிக மிக உணர்ந்தவன் என்ற ஒரு வகையில் தான் நான் இதை கேட்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் பிள்ளைகளை தலைமைத்துவத்துக்கூடாக கொண்டு வருவதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இதுவும் ஒன்று. ஆஹ், அந்த வகையில் எனக்கு இது நூறு வீதம் வெற்றி. கபிலன் சார் மற்றும் மனிதம் எயிட்டி எயிட் நிறுவனம் அனைவருக்கும் எங்களுடைய, ஆஹ், நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ், எல்லா விதத்திலும் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஆஹ், ஆகவே இன்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் கமல்நாதன் சார் வந்திருக்கிறார்கள், மற்றும் ஜெயதாசன் சார், கிருபாகரன் சார், ஆஹ், மனிதம் எயிட்டி எயிட் நிறுவனம் மற்றும் ஆஹ், கபிலன் சார் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து எங்கள் பாடசாலை என்றென்றும் உங்களுக்கு இதில் நன்றியுரை இருக்கு பின்னால் இருந்தாலும் கூட என்றென்றும் நாங்கள் இந்த, இந்த, இந்த தலைமைத்துவ பயிற்சி இன்று நடத்தி நிறைவு செய்யப்படுவதை வாழ்நாளிலே இது கிடைக்காது. இது என்னென்ன அடுத்த விஷயம் சொல்ல வேண்டும், மிக இலவசமாக இது நாங்கள் ஒரு கட்டணம் பெற்று கட்டணம் காசு கட்டி இந்த தலைமைத்துவ பயிற்சியை நிறைவு செய்கிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா முடியும். அவ்வளவுத்துக்குரிய செலவு எங்களுக்கு இந்த இலவசமாக கிடைக்கிறன்றபடியாக அந்த வெயிட் தெரியல.
உண்மையில் இது நான் காசு கொடுத்து படிக்கிறேன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் காசை தனிப்பட கட்டித்தான் இந்த தைத்து தலைமைத்துவ பயிற்சியை பெற வேண்டும். ஆகவே அவ்வளவு வலுவுள்ள ஒரு பயிற்சியை அவர்கள் இதில் கிருபாசருக்கு நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்ல வேண்டும். அது ஒரு கிராமப்புற பாடசாலை, அதை நீங்கள் தெரிவு செய்யுங்கள் என்று சிபாரிசு செய்தது அவர்தான். ஆகவே இந்த ஒரு வரப்பிரசாதமாக இது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
போட்டில் போடு.
இந்த பிள்ளைகள் என்று ஒரு நாள் அந்த தாங்கள் கற்றுக்கொண்ட அந்த விடயத்திலிருந்து இந்த சமூகத்தை சீரமைப்பார்கள். இந்த சமூகத்திலே சீர சீரமைக்கிறது என்பதை விட தாங்கள் சீராக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை அவர்கள் எப்பவே கன விஷயங்கள் அவர்களிடம் வந்துவிட்டது. கூப்பிட்டால் நிற்பார்கள். இப்போ ஸ்கூல் ஆஃப்டர் ஸ்கூல் ப்ரிவெக்டண்டாக எங்களுடைய ஸ்கூலில் நான் இங்கே வந்த காலத்தில் போடுவாங்க, ஒரு தடவை நிற்க மாட்டாங்க, ஓடி தள்ளிடுவாங்க. இப்போ ஆஃப்டர் ஸ்கூல் ப்ரிவெக்ட் மூன்று பேர் நிற்பினோம், நின்று எல்லாம் பார்த்து பூட்டி நான் வெளியேறிய பிறகுதான் அவர்கள் வெளியேறுகிறார்கள். அவ்வாறான நல்ல பழக்க வழக்கங்களை எல்லாம் அவர்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் இதை வளர்க்க முடியும். அதற்கு இந்த மனிதம் எயிட்டி எயிட்டினுடைய தலைமைத்துவ பயிற்சி நெறி மிகுந்த ஒத்துழை என்னுடைய பேருதவியை செய்திருக்கிறது என்பதை கூறி அவர்களுக்கு நன்றியை கூறி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன்.
போட்டு போடலாம். ஏன் போட்டில் போட இல்லை? போட்டு போடாது.
நன்றி, வணக்கம்.